இந்த பிரபஞ்சத்தில் பலவிதமான தேவதைகள் நிறைந்திருக்கிறாங்க. அந்த தேவதைகளை நம்ம சரியான நேரத்தில் நினைத்து வழிபாடு செஞ்சோம்னா அந்த தேவதைகளுடைய அருளால் நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அந்த வகையில் தேவதைகளுடைய அருளை பெறுவதற்காக உதவக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் உதவக்கூடிய நாளை தான் நம்ம ஏஞ்சல் டே, மேஜிக் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு சில கூட்டுத்தொகைகள் வரக்கூடிய நாளை, ஒரு சில எண்கள் நிரப்பி வரக்கூடிய நாளையும் தான் இந்த வரிசையில் கொண்டு வருவாங்க. அந்த வகையில் அக்டோபர் மாதம் என்பது 10வது மாதமாகவும் 10வது மாதத்தில் வரக்கூடிய 10ஆம் தேதி மேஜிக் டே அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நாளில் நம்முடைய வேண்டுதல்கள் எளிதில் நிறைவேற வேணும். அப்படி வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு நம்ம என்ன செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத ஒன்று, நீண்ட நாளாக நினைக்க வேணுங்கிற ஒன்று நடந்துருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை நம்ம அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி, அதாவது 10/10/2025 தேதி அன்றைய நாளில் காலை நேரம் 10 மணியிலிருந்து 10:59 மணிக்குள்ளான நேரத்தில் நம்ம செய்யலாங்க. இந்த நேரத்தை நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் இரவு 10 மணியிலிருந்து 10:59 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிட வேணுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10:10 வரக்கூடிய அந்த ஒரு நிமிடம் தாங்க இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நமக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தின் மூலமாக நம்முடைய வேண்டுதலை நேரடியாக பிரபஞ்சத்திடம் நம்மளால் முன்வைக்க முடியும். அப்படி நம்ம பிரபஞ்சத்திடம் முன்வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறுங்க. இந்த மேஜிக் நாளில் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக பிரபஞ்சத்திடம் நம்ம சொல்லும்போது பிரபஞ்சம் அந்த வேண்டுதல்களை நிச்சயமாக சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைக்குங்க. இதற்கு ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பரை நீங்கள் எடுத்துக்க வேணும். அதில் கருப்பு நிறத்தை தவிர மீது இருக்கக்கூடிய எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த நிற பேனாவை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதல்களை நிச்சயமாக நீங்கள் அந்த பேப்பரில் எழுத வேணும். இந்த வேண்டுதலை நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி தாங்க நீங்கள் எழுத வேணும். அதே போல் நீங்கள் எழுதக்கூடிய அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேற வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு தாங்க நீங்கள் எழுத வேணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர வேணும் என்னும் பட்சத்தில் எவ்வளவு கடன் தொகை இருக்குதோ அந்த பணம் கிடைத்து விட்டது என்று நீங்கள் அந்த பேப்பரில் எழுத வேணுங்க.
கடன் என்ற எதிர்மறையான வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் வேண்டும் என்று கூறக்கூடாது. கிடைத்து விட்டது அப்படின்னு தாங்க நீங்கள் சொல்ல வேணும். பெற்று விட்டேன் அப்படின்னு தாங்க நீங்கள் எழுத வேணும். இப்படி நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலை எழுதுவதற்கு முன்னாடி 10 10 என்று எழுதிய பிறகுதாங்க நம்முடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சரி அந்த வேண்டுதலை நம்ம எழுத வேணும். அதாவது 10 10 எண்ணுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைத்து விட்டது என்று எழுத வேணுங்க. நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்களை இப்படி வேலை நமக்கு கிடைச்சி விட்டது, சொந்த வீடு எங்களுக்கு அமைந்து விட்டது, குழந்தைகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்து விட்டாங்க அப்படித்தாங்க அந்த பேப்பரில் எழுத வேணும். மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குது, பிடித்த மன வாழ்க்கையானது அமைந்து விட்டது. இப்படி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி தாங்க அந்த வேண்டுதல்களை நம்ம எழுத வேணும். இப்படி நம்ம வேண்டுதல்களை எழுதும்போது பிரபஞ்சமே அந்த வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைக்குங்க. இதை நம்ம 27 முறை எழுத வேணுங்க. ஒவ்வொரு முறையும் நம்முடைய வேண்டுதல்களை எழுதுவதற்கு முன்னாடி 10 10 என்று எழுதித்தாங்க நம்முடைய வேண்டுதலை நம்ம எழுத வேணும். ஒரே வேண்டுதலை தாங்க 27 முறையும் எழுத வேணும். நீங்கள் வெவ்வேறு வேண்டுதல்களை வைக்கக்கூடாது. இந்த வேண்டுதல் நீங்கள் வைக்கக்கூடிய இந்த வேண்டுதலானது நிறைவேறிய பின்னாடி தாங்க நீங்கள் அடுத்த வேண்டுதலை எழுத வேணும். இப்படி எழுத முடித்து விட்டு இந்த பேப்பரை மடித்து வீட்டு பூஜை அறையில் இல்லைன்னா பீரோவில் நீங்கள் வைத்து விட வேணுங்க. எப்போது வேண்டுதல் நிறைவேறுதோ அப்போது இதை கற்பூரத்தை பயன்படுத்தி நீங்கள் எரித்து விட வேணும். அதற்கு பிறகு நீங்கள் எரித்த அந்த சாம்பலை தண்ணீரில் கரைத்து செடிகளில் நீங்கள் ஊற்றி விடலாங்க. நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொள்வதற்கு மிக மிக அற்புதமான இந்த மேஜிக் நாளில் வருஷத்திற்கு ஒரு முறை மட்டும்தாங்க வரும் என்பதால் இந்த நாளை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தி தேவதையுடைய அருளால் வேண்டுதல்கள், அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்களை நீங்கள் நிறைவேற்றி கொள்ளலாங்க. நிச்சயமாக பிரபஞ்சமானது நிறைவேற்றி வைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் நிறைவேற்றி வைப்பதற்கு இந்த மேஜிக் டேவை பயன்படுத்தி கொள்ளலாங்க. இந்த ஏஞ்சல் எண்களை பயன்படுத்தி நாம் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளலாங்க. இந்த ஏஞ்சல் எண்களின் மூலமாக நம்ம நினைச்சது எல்லாம் நம்மளால் நிறைவேற்றி கொள்ள முடியுங்க. இந்த ஏஞ்சல் எண்ணை நம்ம கொடுத்துட்டு தாங்க இருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகி நம்ம என்ன விஷயங்களை வேண்டுனாலும் சரிங்க, அந்த விஷயங்களை நிச்சயமாக பிரபஞ்சமானது நிறைவேற்றி வைக்குங்க. அப்படி இன்று வரக்கூடிய மேஜிக் டே பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதியும் 10வது மாதமும் நம்ம செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான நேரமானது பார்த்திங்கன்னா காலையில் வரக்கூடிய 10:10, ராத்திரியில் வரக்கூடிய 10:10, இந்த ஒரு நேரத்தை எக்காரணம் கொண்டு யாருமே தவற விடக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் சரிங்க, நிச்சயமாக பிரபஞ்சமானது நிறைவேற்றி வைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நமக்கு நடப்பதற்கு எவ்வளவோ நம்ம ட்ரை பண்ணிட்டு இருப்போங்க, எவ்வளவோ ஆன்மீக ரீதியாக பரிகாரங்களை பண்ணியிருப்போம். ஆனால் அதுக்கெல்லாம் முடியாத விஷயங்களை இந்த எளிமையான பிரபஞ்சத்துடைய அந்த வசிய எண்கள், இந்த தேவதை எண்கள் மூலமாக நமக்கு இந்த பிரபஞ்சமே நிச்சயமாக நடத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்பயுமே நம்ம சுற்றியுமே நமக்கு தெரியாமலே நிறைய ஏஞ்சல்ஸ், இந்த தேவதைகள் இது மாதிரியான உங்களுக்கு வந்து நம்மை சுற்றி இருந்து கொண்டே தான் இருப்பாங்களாங்க. அதாவது சில எண்கள் வந்து நம்ம கண்ணில் பட்டு கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு 11 11 அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி பிரபஞ்சத்திடம் நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்களானது பிரபஞ்சமானது நிச்சயமாக நிறைவேற்றி வைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய வல்லமை படைத்த தெய்வமாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் தாங்க. விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி எந்த கிழமையில் வருகிறதோ அதை பொறுத்து நம்முடைய வேண்டுதல்களை நம்ம கண்ணு முன்னாடியே வைக்கும்போது அந்த வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறுங்க. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் சங்கடகார சதுர்த்தி வருவது நம்முடைய பண கஷ்டத்தை தீர்க்க உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அக்டோபர் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சங்கடகார சதுர்த்தியானது வருதுங்க. அன்றைய நாளில் நம்ம எப்போதும் போல் விநாயகருடைய கோவிலுக்கு சென்று, இல்லைன்னா விநாயகருடைய படம் இல்லைன்னா சிலை இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே கூட வழிபாடு செய்யலாங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு பார்த்திங்கன்னா கூடுதலான பலன்கள் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது பணம் சம்பந்தமான கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானுடைய அருளை பெற முடியுங்க. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரையான காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் செய்யலாங்க. இந்த 2 மணி நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளான நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய 8 மணியிலிருந்து 9 மணி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. சுக்கிர பகவானுக்குரிய தானியமாக இருக்கக்கூடியது வெள்ளை மொச்சையாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெள்ளை மொச்சையை நம்ம தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்யும்போது சுக்கிரனுடைய அருளை நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் இல்லைன்னா புதுசாக வாங்கிய அகல் விளக்கில் வெள்ளை மொச்சையை முழுமையாக நீங்கள் நிரப்பிக்கொள்ள வேணுங்க. அதற்கு மேலே கிழங்கு இல்லைன்னா மஞ்சள் ஒன்றை நீங்கள் வைக்க வேணும். இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைப்பது போல் நேராக மொச்சையின் மேலே வைத்து அந்த மஞ்சள் கிழங்கை பிள்ளையாராக நீங்கள் நினைத்து கொண்டு அதற்கு நீங்கள் குங்குமம் வைக்க வேணுங்க.
பிறகு விநாயகர் பெருமானுடைய படத்துக்கு முன்பாக நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு மலர்களாலும் அருகம்புல்லாலும் விநாயகருடைய போற்றியெல்லாம் சொல்லி அந்த மஞ்சள் விநாயகருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேணுங்க. இப்படி நம்ம அர்ச்சனை செய்யும்போது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான இனிப்பு பொருட்களை நம்ம நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செஞ்சோம்னா கூடுதலான பலனை நம்மளால் பெற முடியுங்க. அர்ச்சனை செஞ்சு முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நம்மளுடைய வழிபாட்டை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாங்க. வெள்ளை மொச்சை மற்றும் கிழங்கு மஞ்சளை நம்ம காலையில் விநாயகருடைய பாதத்திற்கு முன்பாக வைத்து விட வேணுங்க. வழிபாட்டை அன்றைய நாளில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளான நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.